ரொம்பவே திருப்தியாக சூப்பராக கிரிவலம் வந்தாச்சு. ஃபஸ்ட் டைம் வந்தது எனக்கு ரொம்ப பெரிய எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நான் கூட வந்து நடக்க முடியுமா அப்படின்னு யோசித்தேன். பட் அண்ணாமலையாரை நினச்சிட்டே நடந்தேன்னா எந்த வலியும் தெரியவே இல்லை. லைட்டாக அது டயர்ட் ஆகும்ல, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. பட் எனக்கு பாதம் தான் ரொம்ப வலிக்கிற மாதிரி இருந்துச்சு. அந்த கிரிவலம் எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வர வழியில் தான் malayanur இருக்கா, சரி இவ்வளோ தூரம் வந்துட்டோம் பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு சாமியை ரொம்பவே சூப்பராக பார்த்துட்டு, க்ரௌடு ஒன்றும் பெருசாக இல்லை, மீடியமாக தான் இருந்துச்சு. ஸோ சாமியை ரொம்பவே சூப்பராக பார்த்தோம். இந்த டைம் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்ச பிளேஸில் malayanurும் ஒன்று தான். எத்தனை டைம் வேணாலும் போவேன், எனக்கு அந்த அளவுக்கு பிடிக்கும். உங்களுக்கு malayanur பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ கோயிலேருந்து கிளம்பிட்டு வர வழியிலே வந்து ஹோட்டல் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்தோம். ஒரு ஹோட்டல் மட்டும் இருந்துச்சு. அங்கே போயிட்டு பூரி தான் கொஞ்சம் எனக்கு நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு. சரின்னு பூரி மட்டும் சாப்பிட்டுட்டு அகைன் வீட்டுக்கு 1 o'clock வந்துட்டோம்.